Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு என்பது குறித்து பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் சின்னம் வடக்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு வங்கம் கடற்கரை ஓர பகுதிகளில் நாளைய தினம் கரையை கடந்து நிலப்பரப்பு நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக கேரளா, கர்நாடகா கடற்கரையோர பகுதிகளில் மேக குவியல்கள் உருவாகி வருகிறது. இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பரவலாக கனமழை பதிவாவதற்கான சாதக சூழல் நிலவுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல குறிப்பாக வடகோடி மாவட்டங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வட மாவட்டங்களான செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இன்றைய தினம் கூடுதலாக இருக்கிறது. குறிப்பாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு டெல்டா மா பகுதிகளில், அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளில் இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சம்பா விதைப்பு பணிகளை முடித்தவர்கள் தங்களுக்கு தண்ணீர் வைப்பதற்கு சாதகமான சூழல் இருக்கும் பட்சத்துல தண்ணீர் வைப்பதே சிறந்தது. இந்த செப்டம்பர் மாத மாத அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம். இந்த மாத மழைப்பொழிவே இயல்புக்கு குறைவாக இருக்கும். பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். விதைத்தவர்கள் முளைக்கும் அளவிற்கு சாதகமான மழைப்பொழிவு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவா இருக்கு. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் மழை பதிவாகும். பதிவாகக்கூடிய இடங்கள்லையும் வலுவான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதன் காரணமாக தண்ணீர் வைப்பதற்கு சாதக சூழல் இருக்கும் பட்சத்துல தண்ணீர் வைப்பதே சிறந்தது. தண்ணீர் வைக்கும்போது மிக அதிகமாக வைக்காம ஒரு மிதமான இடிமழை வந்தாலும் பாதிக்காத அளவிற்கு நீங்க பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா முழுமையா தண்ணீர் வைக்காத பட்சத்துல உங்க விதைகள் வந்து முளைப்பதற்கு நேரம் எடுக்கும். இது தாமதமாகும் தான். அந்த சூழல் தான் நிலவுகிறது. தற்போது பரவலான மழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் இல்லை. நன்றி.